ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இப்போ பாருங்கள், நம்ம கழனிக்கு தான் போயிட்டுருக்கோம். ஆடு குட்டி போட்டுச்சு இல்லையா? ஆட்டுக்குட்டி என்ன பண்ணுதுன்ட்டு பார்க்க போகிறோம். ஆடு வந்து ஓட்டிகிட்டு போயிட்டாங்க. ஆட்டுக்குட்டி வந்து என்ன பண்ணுதுன்ட்டு போய் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்க்கலாம். இந்த பாருங்க, நம்ம பாடி கார்டு வேற பின்னாடியே வந்து தொல்லை பண்ணின்னு இருக்கிறாரு. பாருங்க, நடக்க கூட விட மாட்டேன்றாரு. இந்த பாருங்க, பின்னாடியே வந்துட்டு இருக்காரு நம்ம பாடி கார்டு வேற. வாருங்கள் போய் பார்க்கலாம் ஆட்டுக்குட்டி என்ன பண்ணி கொண்டு இருக்கிறது என்று. இங்க பாருங்க, மாங்காய் தொங்கி கொண்டிருக்கிறது கொலை கொலையாக. நம்ம கொட்டாய்க்கு வந்தாச்சு. வாங்க ஆட்டுக்குட்டி எங்கன்னு பார்ப்போம். ஆட்டுக்குட்டி பாருங்க, ஜம்முன்னு இருக்காரு. அம்மாலாம் ஓட்டின்னு போயிட்டாங்க. அதோட அம்மா வந்து ஓட்டின்னு போயிட்டாங்க. இது இப்போ தானே குட்டி போட்டது, அதனால அது இங்கேயே இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு இதுவும் ரெண்டு மூணு நாள் இல்லை, கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் ஆனதும் இதுவும் அம்மா கூடவே போகும். அப்புறம் பழக்கமாயிடும். இப்போ குட்டி குழந்தை இல்லை, இப்போ போட்டே இது ரெண்டு நாள் தான் ஆகுது. ஸோ அதனால் இது இங்கேயே தான் இருக்கும். பத்திரமா வச்சுருக்கணும். நாயெல்லாம் எதுவும் கடிக்காமல் பார்த்துக்கணும். அதான் கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லை. இதை பாருங்க, நிற்க முடியாது தான் நிற்குது. நல்லா இருக்குல்ல க்யூட்டாக? இதாங்க ஒரு சின்ன அப்டேட் பண்ணலான்னு. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.